வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயம் நடக்கக்கூடிய காலகட்டம். கூட்டு தொழில் கூட உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமாக தான் இருக்குது. உத்தியோகத்துல கொஞ்சம் வீண் அலைச்சல் இருந்தாலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கிறது நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்துல இனி அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். இனியுமே தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத இந்த பதிவுல பாக்குறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெறுவீங்க, இதை பத்தி நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். விருச்சிக ராசின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துல 8வது ராசி. எல்லா ரகசியமும் உள்ளடக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் ரகசியத்தை காப்பாற்றக்கூடிய ராசி. பணிந்து சென்றா வாழ்க்கை சிறப்பா இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இவங்க தான். அதாவது இவங்க வாழ்க்கையில மற்றவங்க எந்த அளவுக்கு பணிந்து போகிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க சிறப்பா வாழ வைப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். எப்போதுமே தன்னோட குடும்பத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா பெரும்பாலும் இவங்களோட கட்டுப்பாட்டை மீறி தான் அவங்க குடும்பம் இருக்கும். இவங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே வெளிப்படுத்த தெரியாத ஒரு ராசி. மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே கொட்டிடுவாங்க. சில நேரம் மற்றவங்கள அதை காயப்படுத்துமா படுத்தாதாங்கிறலாம் யோசிக்க மாட்டாங்க. மனசுல என்ன தோணுதோ அதை உடனடியே வெளியே கொட்டிடுவாங்க. இருந்தாலும் அவங்க பேசுற பேச்சுல ஒரு உண்மைங்கிறது நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை இடர்பாடு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமைங்கிறது இவங்களுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. 12 ராசிகள்லேயே அதிக சூட்சம் ஒளிஞ்சிருக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி தான் சொல்லுவாங்க. உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப சின்ன வயசுல இருந்தே ஒல்லியான தேகம் தான் இருக்கும். வளர வளர கொஞ்சம் சதைப்பிடிப்பான தேகம் இருக்கலாம். அதே மாதிரி உருண்டு திரண்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு, நடுத்தர உயரம், அகலமான நெற்றி, அமைதியான உருவ அமைப்போடு இருப்பாங்க. என்னதான் அமைதியான உருவ அமைப்பு இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் குறும்புத்தனம் அதிகமாக தான் இருக்கும். விளையாட்டு போட்டிகளில் அதிக ஆர்வத்தோடு இருப்பாங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் அயராத பாடுபடக்கூடிய தன்மை இருக்கிறதால இவங்க வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி கிடைக்கும். என்னதான் தோல்வி அடைஞ்சாலும் விட்டு கொடுக்காம விடாமுயற்சியோடு செயல்படுவாங்க. இதே இவங்களுக்கு வெற்றிக்கு மூலதனமா அமைஞ்சது. குடும்பம் அமைஞ்ச பின்னாடி தான் பெரும் நிதிங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி நீங்க தாய் தகப்பனை நல்லா வச்சு பார்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, பெரும் செல்வம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடி தான் யோகங்கிறது உண்டாகும். இயற்கையாகவே வாக்கு பழிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எல்லா விஷயத்திலும் ஆர்வம் காட்டுவீங்க. சிக்கனமா இருக்குங்கிறது உங்களுக்கு பிடிக்கும். தேவையில்லாத செலவு செய்ய தயங்குவீங்க. ஆனா தேவைன்னு வந்துட்டா அதை உடனடியாக செஞ்சிருவீங்க. சாதனை படைக்கக்கூடிய எண்ணங்கிறது உங்க மனசுல எப்போதும் ஊறிக்கிட்டே இருக்கும். விளையாட்டா பேசிக்கிட்டே மற்றவங்களுடைய குறைய சொல்லிடுவீங்க. பணம் தேவையான அளவுக்கு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அமையும். பற்றாக்குறைங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில மற்றவங்க பணம் கூட உங்க கையில புழங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். நிறைய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளம் வயசுல நீங்க கஷ்டப்பட்டாலும் நடு வயதுல இருந்தே முன்னேற்றங்கிறது கிடைக்கும். வயசான காலத்துல உட்காந்து சாப்பிட்ற அளவுக்காவது உங்களால சேமிச்சு வைக்க முடியும். சொந்த வீடு இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதுவும் பழமையானதா இருக்கிறதும் அப்படியே இருந்தாலும் அதை நீங்க தோட்டமா வச்சிருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பசுக்கன்றோட வாழக்கூடிய வாழ்வுங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் எப்போதுமே நேர்மையாக செயல்படக்கூடியவங்க தான். உங்க வாழ்க்கையில இந்த நேர்மையை நீங்க கடைபிடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே சிறப்பு தான். கடன் வாங்குறது உங்களுக்கு வேணாம். கடன் வாங்கினாலும் அதை நீங்க வாங்கின பொருளுக்காக அது செலவாகாது. இது நீங்க கொஞ்சம் கவனத்தில் எடுத்துட்டு வாங்க. மனைவி மேல அதிகம் பாசம் வச்சிருப்பீங்க. செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறதால உடல்ல எங்கேயாவது இடங்கள்ல ஒரு தழும்பு, காயம் இந்த மாதிரியான விஷயம் ஏற்படலாம். அறுவை சிகிச்சை ஏதாவது ஒரு வகையில ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி ஒரே வீட்டுல நிரந்தரமா குடியேறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில அமையும். தலைமுறை தலைமுறையா வாழக்கூடிய அமைப்புல நீங்க வீடு இருந்தா உங்களுக்கு சிறப்பான வாழ்வுங்கிறது கிடைக்கும். முன்னோர் வாழ்ந்த வீட்டுல குடியிருந்தாலும் உங்களுக்கு மேலுமே சிறப்பு. அது சில நேரங்கள்ல கஷ்டம் அனுபவிச்ச பின்னாடி தான் சுக மேன்மைங்கிறது உங்க வாழ்க்கையில கிடைக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்புகளுக்கு சுகமேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு முதல் குழந்தை பெண் குழந்தையா இருந்தா சிறப்பு. ஆண் குழந்தையா இருந்தாலுமே நீங்க சிறப்பான வாழ்வு பெறுவீங்க. ஒரு தடவை நீங்க தெய்வத்திடம் கொடுத்து வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மேலும் சிறப்பான பலன் கிடைக்கும். முன்னோர் வகையில உங்களுக்கு சில நேரங்களில் எந்த ஒரு பயனும் இல்லைனாலும் நீங்க சேர்த்த சொத்துக்கள் உங்க வம்சத்துக்கே சேர்த்து வைக்கிற அளவுக்கு உங்களால வாழ முடியும். வண்டி வாகனம் யோகங்கிறது உங்களுக்கு மெதுவாக தான் அமையும். அப்படியே அமைஞ்சாலும் அது நிரந்தரமா இருக்கும். நீங்க எப்போதும் சித்தர் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பு. அதே மாதிரி கொஞ்சம் நீங்க கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வர்றது நல்லது. கோபம் வந்துட்டா என்ன செய்யறது செய்ய தெரியாம விஸ்வரூபம் எடுத்துறீங்க. இது எல்லாமே கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு வர்றதும், கொஞ்சம் பேச்சுல மற்றவங்களை காயப்படுத்தாம இருந்துட்டு வந்தாவே உங்களுடைய நண்பர் விதத்துலயும் சரி, உறவினர் வகையிலையும் குடும்ப வாழ்க்கையிலும் எப்போதும் சிறப்பு தான். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாத காலகட்டங்களில் வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கிறபடி நல்லபடியாக தான் நடக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தால் மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. தேவையான பண உதவி எல்லாமே எல்லா வகையிலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வீண் அலைச்சல் மட்டும் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் அலைச்சலுக்கு தகுந்த ஆதாயங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறது. சக ஊழியர்களா இருக்கட்டும், நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஆதரவா இருக்கட்டும், எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லபடியான வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே அற்புதம் தான். கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசுறதும் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் சாதகமான பலன் தான். அதே சமயத்துல உங்க குடும்ப விஷயத்த மத்தவங்க கிட்ட நீங்க சொல்ல வேண்டாம். உங்க குடும்ப வாழ்க்கையிலையும் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு இல்லாம பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலம் சிறப்பு. தொடர்ந்து குழந்தைகளோட முன்னேற்றத்துல அக்கறை செலுத்திட்டு வர பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குழந்தைகிட்ட பக்குவமா புரிய வைக்க பாருங்க. அதிகப்படியான கண்டிப்புங்கிறது இந்த காலத்துல வேண்டாம். உறவினரா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா பேசிட்டு வர பாருங்க. நீங்க சாதாரணமா பேசுற பேச்ச கூட பல வகையிலும் துன்பத்தை ஆளாக்குவாங்க. இதனால இந்த காலத்துல கொஞ்சம் பேச்சு விஷயத்துல கவனமா இருக்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் கொஞ்சம் உடம்புல திடீர்னு ஒரு சோர்வு, திடீர்னு கவலை இதெல்லாமே ஏற்படத்தான் செய்யும். மனசை தளர விடாம ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வாங்க. மதிப்பு மரியாதைங்கிறது வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கூடிதான் வரும். பண வரவுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கலைத்துறையில இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் எல்லா வகையிலும் சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா வாக்கு வாதத்தை தவிர்க்கிறதும் பேச்சுல நிதானத்தை கூட்டிகிட்டு வர்றது நல்லது.
கொஞ்சம் கூட வேலை செய்யற பணியாட்களை அனுசரிச்சு போக பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல கொஞ்சம் வீணான பேச்சை குறைச்சிக்க பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா ஒரு காரியமுமே கொஞ்சம் செஞ்சு முடிக்கிறதுல தாமதம் இருந்தாலும் இறுதியில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வியில வெற்றி பெறணும்னா எல்லா முயற்சியுமே செஞ்சு பாருங்க. சக மாணவர்களுடைய ஆதரவு இருக்கிறதால மனசுல ஒரு தன்னம்பிக்கை கூடிதான் வரும். இதனால நீங்க செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றி தான். நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப விசாக 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு எல்லா வகையிலும் லாபம் தான். சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்ப ஏற்பட்டாலும் கொஞ்சம் கவனமோட செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் நன்மை கிடைக்கும். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய உடல்நல பாதிப்பால அவதிப்பட்டிருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலையில கூட பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்பட்டிருக்கலாம். சேமிச்ச பணம் எல்லாமே விரயமாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இனிமே தொடர்ந்து உங்களுக்கு எல்லாமே சீராக போகுது. சில நேரங்களில் நீங்க வாயை கொடுத்து மாட்டிருப்பீங்க. தேவையில்லாத வம்பு வீடு தேடி வந்திருக்கலாம். இது எல்லாமே இந்த காலத்துல நீங்க போகுது. நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கவனம் செலுத்துறது மட்டும் போதுமானது. அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்கு தகராறுல எதுவுமே ஈடுபட வேண்டாம். மற்றவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருந்துட்டு வந்தாவே இந்த காலம் சிறப்பு. இது வரைக்குமே நிறைய தொழில் முயற்சிகள் செஞ்சிருப்பீங்க. வியாபாரம் மாதிரியான விஷயம் எல்லாமே வெற்றி தராம போயிருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாமே இனி உங்களை தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலை மீண்டுமே பழைய நிலைமைக்கே போக வச்சிருக்கலாம். இனி எல்லாமே நீங்க போகுது. கவனச்சிதறல் இல்லாம நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலையுமே கச்சிதமா செஞ்சீங்கன்னா வெற்றிங்கிறது நிச்சயம். ஆனா நீங்க வாகனங்களை போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா போயிட்டு வர பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, யார்கிட்டயுமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த காலகட்டம் சிறப்பு. தொடர்ந்து தாயோட ஆரோக்கியத்துல பிரச்சனை ஏற்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இடம் விட்டு வேற இடம் போகலாமாங்கிற மாதிரியான எண்ணெல்லாம் மனசுல ஏறி இருக்கலாம். இனி எல்லாமே மாறப்போகுது. பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுல இருந்து வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் எல்லாமே கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனம் தளராம செயல்பட்டு வாங்க, எல்லாமே சிறப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலனை பார்க்கிறப்ப விசாகம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை கவனமா கையாண்டு வர்றது நல்லது. முன்னேற்றங்களை பல வகையில தடை இருந்த சூழ்நிலை எல்லாமே மாறி இனி சாதகமா மாறப்போகுது. பொறுமையா கையாண்டீங்கன்னா பெரிய பிரச்சனையை தவிர்க்க முடியும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடியவங்க எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை படிச்சு பார்த்து எழுதிட்டு வாங்க. கவனத்தை செதற விடாம படிச்சுட்டு வாங்க. விளையாடும் போது கொஞ்சம் கவனமா இருந்து கொள்றது நல்லது. தொழில் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கூட இந்த காலகட்டம் சாதகமான பலன் தான். புதிய புதிய தொழில் முயற்சிகள் எல்லாம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை தீர ஆலோசனை செய்ய பாருங்க. இதனால வெற்றிங்கிறது கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலுமே லாபமான சூழ்நிலைங்கிறது இந்த வாரத்துல இருந்தே தொடங்குது. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே சிறப்பான வேகத்தோட செஞ்சு முடிக்க போறீங்க. பண வரவுங்கிறது தாராளமா இருக்கும். துணிச்சலா எதையுமே ஈடுபடுறதால தொடர்ந்து பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு.
எதுலையுமே தயக்கமோ பயமோ வேண்டாம். எல்லா விஷயமும் உங்களுக்கு சிறப்பு தான். தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. அவங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டி வரலாம். சேமிப்பு கரையக்கூடிய வாய்ப்பு இதனால ஏற்படலாம். இதையும் கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் வழியில உங்களுக்கு நன்மைங்கிறது கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பு தான். கைக்கு பணம் கிடைக்கிறதுல சில நேரம் தாமதம் ஏற்பட்டாலும் நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடுதலா உழைச்சிங்கன்னா எல்லா வகையிலும் சிறப்பு. வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய வகையில விற்பனையாளர்களை இந்த காலத்துல ஈடுபட பாருங்க. புதிய புதிய நுணுக்கங்களை நீங்க புகுத்துறது மூலமா உங்க தொழில் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். பல வகையிலும் மேன்மை அடைவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்க விருப்பத்துக்கு மாறா செயல்படுறதால சில நேரங்கள்ல உங்க குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து போக பாருங்க. கொஞ்சம் மனம் விட்டு பேசி பாருங்க. இதனால பிரச்சனைகள் தீர வழி இருக்கு. பிள்ளைகள் மூலமா உங்களுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது இந்த காலத்துல உயர்ந்ததா வரும். விருச்சிக ராசி அன்புகள் இந்த காலகட்டங்களில் பிரதோஷ காலத்துல சிவபெருமானை வணங்குறதுங்கிறது எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீக்கக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டத்துல பெறுவீங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடுங்கிறது மேலுமே சிறப்பு. தினமுமே விடியற்காலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீப ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலன்களை மேலும் மேலும் கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.